ஹாய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நாள் கழித்து எனக்கு ஒரு ஆசை, சொந்தமாக கேம் வாங்கணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம R8 அந்த கேம் தான் வாங்கியிருக்கோம். கபி விலாகர் ஃபுல்லாகவே இதுக்கப்புறம் இந்த R8ல் மட்டும்தான் வீடியோஸ் வரப்போகுது. ஒரு வீடியோவில் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க குவாலிட்டி சரியில்லை அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த R8 கேமராவை நம்ம எடுத்திருக்கோம். ஆல்ரெடி இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டோம்.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்பாக்சிங் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
லொச்சக் மொச்சக் பச்சக்.
ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், லென்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் வேல்யூ மாறும். ஸோ நீங்கள் ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த கேம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா எஃப் வேல்யூ மாறும். 7க்கு மேலே 8, 9, 10 மறுபடியும் ஜூம் அவுட் வந்து நீங்கள் கீழே வரும்போது 7கிட்டே நீங்கள் நிறுத்துனீங்கன்னா இந்த வேல்யூ மாறாது. மேபி 7க்கு கீழே வந்தீங்கன்னா
புடிமா புடி, நல்ல புடிமா, சுத்தமான புடி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
7க்கு கீழே 6, 5, 4 அப்படி வந்தீங்கன்னா இந்த வேல்யூ கண்டிப்பாக மாறும். மற்றபடி இது நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இதில் அந்த லென்ஸோட மூமெண்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு இதுனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக் கொடுக்கல. ஸோ லென்ஸ் மூமெண்ட் இருக்குல்ல, இந்த மூமெண்ட்டுக்கு ஒரு லாக் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லென்ஸ், உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எடுக்கணும், நீங்கள் ஒரு ஸ்டார்டிங் அப்படின்னா இந்த லென்ஸ் தாராளமாக எடுக்கலாம். இப்போ கேமரா இந்த கேம் தான் R8 4K சப்போர்ட்டோட வீடியோ, அப்புறம் plus traditional photo, candid photo, so எல்லாத்துக்குமே ஒரு நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேமரா நல்ல மூவ்மெண்ட்லேயே இருக்குது. கண்டிப்பாக இதை ரெஃபர் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணதை வச்சு பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹீட்டிங் இஷ்யூ கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் Canon M50 அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் எனக்கு பெருசாக ஹீட்டிங் இது வரைக்கும் தெரிஞ்சதே இல்லை. பட் ஆனால் இந்த கேமில் R8ல் எனக்கு ஹீட்டிங் இஷ்யூ கண்டிப்பாக இருக்குது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி.
மற்றபடி கேமில் நல்ல ஒரு வேல்யூவான கேம் தான்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன வலிக்கும்.
லென்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துருமா?
இன்னொன்று இதில் சார்ஜிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா
No comments, simply waste.
Charging இது வந்து கம்மியாக தான், கம்மியாவா?
டேய், என்னடா மூஞ்சி இது?
ஸோ இதோட சார்ஜிங் இது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரி அடிஷ்னலாக கேம் வாங்கும் போதே ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதோட சார்ஜிங் இது கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால தான் இது நமக்கு கொடுத்த அந்த எக்ஸ்ட்ரா பேட்டரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா
என்ன தெரிகிறது?
கேமரா கூட கொடுத்த இந்த பேட்டரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு தான் போட முடியும். அந்த ஒரு ஸ்லாட் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் கார்டு அதுவுமே கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒன்று அப்படின்ற போது, ஏன்னா இது அதிகமாக ட்ரெடிஷ்னல் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு சேஃப்டிக்கு இன்னொரு கார்டு கொடுத்துருந்தா அதுவுமே நல்லா இருந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. பிளாக், அந்த பிளாக் கிடையாது. R6ல் எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா R8லையுமே. இப்போ மேக்ஸிமம் எல்லாமே இந்த மேட் ஃபினிஷ் தான், பியூர் பிளாக் வரதில்ல, ஒரு மேட் அந்த இது கலந்தா வருது. நல்லா இருக்கு. நம்மளோட கபி விளாகரில் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் வீடியோ இது. இதுக்கப்புறம் வர அன்பாக்சிங் எல்லாமே இந்த கேம்ல இருந்தால் வரப்போகுது. நான் எப்படி வீடியோ பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் கபி விளாகரை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, bye bye.